ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் அறுபத்தி நான்கு. நேத்தி அறுபத்தி மூன்றாவது பதிவில் அனந்த விரதத்தோட மகிமையை பற்றி நம்ம எல்லாரும் தெரிந்து கொண்டோம். அதாவது விஷ்ணு பகவானை வழிபட்டு விரதம் இருந்தோம்னா என்னென்ன நல்லது நடக்கும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். கிருஷ்ண பரமாத்மாவே அதை பற்றியான விளக்கங்கள்லாம் நமக்கு வந்து கொடுத்தாரு. இன்றைக்கி நாமத்தாரகன் தொடர்ந்து சித்தமுனிவர்கிட்ட வந்து கேட்குறாரு, மேலும் என்ன நடந்ததுன்னு கூறுங்க அப்படின்னு கேட்பதற்காக சித்தமுனிவர் வந்து சொல்கிறாரு. மேலும் நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் என்னென்ன அதிசயமும் அற்புதமும் நிகழ்த்தினார்னு அதுதான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவாக அது இது வந்து இருக்க போகுது. கந்தர்வபுரத்தில் தந்துகன் என்ற நெசவாளர் இருந்தான். நெசவாளர்னால் நம்ம எல்லாருக்கும் தெரியும், துணியை நெய்து விற்பனை செய்பவர், துணியை தயாரிப்பவர். அவன் தினமும் காலையில் மடத்தை பெருக்கி தண்ணீர் தெளித்து கோலங்கள் போட்டு தூரத்திலிருந்தே சுவாமியை வணங்கி சென்று தன் வேலைகளை செய்து கொண்டு இருப்பான். அப்படி இருக்கையில் ஒரு சிவராத்திரி அன்று அவன் முன் அவனை ஒரு சிவராத்திரி அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் அவனோட உறவினர்கள் மற்ற எல்லாரும் ஸ்ரீ சைலத்திற்கு வந்து போகிறாங்க. ஸ்ரீ சைலத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபடுவதற்காக வந்து போகிறாங்க, சிவ பூஜையில் கலந்து கொள்வதற்காக சிவராத்திரிக்கு. ஆனால் இவன் மட்டும் வந்து போகலை. எல்லாரும் கூப்பிட்றாங்க, வா நீ வா, நம்ம எல்லாரும் சிவராத்திரிக்கு வந்து ஸ்ரீ சைலம் போயிட்டு வரலாம், ரொம்பவே விசேஷமாக இருக்கும், மல்லிகா அர்ஜுனரை பார்த்து நம்ம வந்து வ பூஜை செய்தோம் அப்படின்னா எல்லாமே நல்லதாக நடக்கும்னு எல்லோரும் கூப்பிட்றாங்க. அப்படி கூப்பிட்டோம் இவன் வந்து வருவதற்கு வந்து மறுக்கிறான். எதனாலனா அந்த மல்லிகா அர்ஜுனரே நம்மளோட குரு தான், அவரே இங்கே இருக்கும் பொழுது நான் ஏன் அங்கே வந்து போகணும் அப்படின்னு அவனோட மனதில் ஒரு எண்ணத்தினால அவன் அங்கே போகாமல், அவன் ஸ்ரீ சைலத்திற்கு போகாமல் ஊர்லேயே வந்திருக்கான். அதற்கு அவன், ஸ்ரீ சைல மல்லிகார்ஜுனர் இங்கேயே குரு ரூபத்தில் இருக்க வீணாக அங்கு ஏன் நான் போக வேண்டும், ஆகையால் நான் வரமாட்டேன் என்றான். இவன் ஒன்றும் தெரியாத மூடன் என்று நினைத்து உறவினர்கள் எல்லோரும் ஸ்ரீ சைலம் சென்று விட்டார்கள். அவனோட சொந்தக்காரங்க ஊர்க்காரங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஸ்ரீ சைலத்துக்கு வந்து போயிட்டாங்க.
தந்துகன் என்றும் போல் மடத்திற்கு வந்தவுடன் ஸ்ரீ குரு அவனை பார்த்து கேட்குறாரு, ஏன்பா உன்னோட சொந்தக்காரங்க உன் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் வந்து ஊருக்கு போயிட்டாங்க சிவராத்திரிக்கு, ஆனால் நீ மட்டும் வந்து சிவராத்திரிக்கு வந்து ஸ்ரீ சைலம் போகலையா அப்படின்னு வந்து கேட்குறாரு. அதற்கு அவன் சொல்கிறான், தேவா, என் உறவினர்கள் அறியாமையினால் மூடத்தனத்தினால் அங்கே இருக்கும் ஒரு கல்லை பார்க்க சென்று விட்டார்கள். உங்கள் பாதங்களில் இல்லாத சேஸ்திரம் ஏது? உங்கள் பாதத்திலேயே எல்லா சேஸ்திரமும் அடங்கிருச்சு. அப்படி இருக்கும் பொழுது நான் எதற்காக அங்கு போயிட்டு ஒரு கல்லிற்கு பூஜை செய்ய வேண்டும் என்று கூறி குருவை வணங்கி அவன் வேலையை செய்து வீட்டிற்கு சென்று விட்டான். சில நாட்களுக்கு பிறகு சிவராத்திரி வந்தது. சில நாட்களுக்கு பிறகு சிவராத்திரி வருது. அதாவது சிவராத்திரிக்கு முன்னாடியே கிளம்பிட்டாங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் பாத யாத்திரையாக தான் நடந்து போவாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்னாடியே இவங்க பாத யாத்திரையாக நடந்து போனால் தான் ஸ்ரீ சைலம் வந்து போகணும். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து அவனோட உறவினர்கள் எல்லாம் கிளம்பிட்டாங்க. போய் போனதுக்கப்புறம் ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் சிவராத்திரி வருது. அன்று தந்துகன் உண்ணாவிரதம் இருக்க நினைத்து சங்கமத்திற்கு சென்று அங்கு நீராடி ஸ்ரீ குருவை பார்த்து வணங்கி அவர் அருகில் உட்கார்ந்தான். அன்னைக்கு வந்து சிவராத்திரி, சிவனே நம்ம முன்னாடி குரு ரூபத்தில் இருக்கார்னு நதி சங்கமத்திற்கு சென்று நீராடி ஸ்ரீ குருவை பார்த்து வணங்கி அங்கு உன் உட்கார்றான், உண்ணாவிரதம் இருக்கிறான் அன்னைக்கு. அப்பொழுது சுவாமிகள் வந்து கேட்குறாரு, உன் உறவுக்காரர்கள் எல்லாம் மல்லிகார்ஜுனரை தரிசிக்க ஸ்ரீ சைலம் சென்றிருக்கிறார்கள், நீ மட்டும் இங்கே இருக்கிறாய். இதற்கு முன்பு என்றாவது ஒரு நாளாவது ஸ்ரீ சைலம் நீ போயிருக்கிறாயா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு சுவாமி சொல்கிற அதற்கு அவன் சொல்கிறான், சுவாமி, உங்கள் பாதங்கள் தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியாது. உங்கள் பாதங்களே தான் நான் எல்லா சேத்திரங்களையும் காண்கிறேன். உங்கள் பாதத்திலேயே தான் நான் எல்லா சேத்திரங்களையும் காண்றேன். நான் இதுக்கு முன்னாடி ஸ்ரீ சைலம்லாம் போனது கிடையாது. எனக்கு தெரிந்தது எல்லாம் நீங்கள் மட்டும்தான் என்று சொல்கிறான். அவன் பக்திக்கு சந்தோஷப்பட்டு, அப்படியானால் உன்னை ஸ்ரீ சைலம் நான் கொண்டு செல்கிறேன் என்று சொல்லி கண்களை மூடிக்கொண்டு என் பாதங்களை பிடித்து கொண்டு சொல்கிறாரு. குரு சொல்கிற மாதிரி அவனும் அவனோட கண்களை பிடித்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு குருவின் பாதங்களை வந்து பிடித்து கொள்கிறான். அவனும் அப்படியே செய்கிறான். அடுத்த நொடியில் சுவாமியும் அவனும் ஸ்ரீ சைலத்தில் பாதாள கங்கை அருகே சென்று அவனை கண்களை திறக்க சொல்கிறார். அடுத்த நொடியே அவனை வந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. அங்கே போனவனே அவனோட கண்களை வந்து சுவாமிகள் திறக்க சொல்கிறாரு பாதாள கங்கையை அருகே சென்றவுடன்.
அவன் கண்களை திறந்து பார்க்கையில் திரளாக மக்கள் கூடியிருந்ததை பார்த்து திகைப்புடன் சுவாமியை பார்த்தான். அங்கே பார்த்தா மக்கள்லாம் ஒன்றாக கூடியிருக்கிறாங்க. ஏன்னா இவனுக்கு வந்து ஆச்சரியம், என்னடா இப்போ தான் கண்ணை மூடி குருவோட பாதத்தை வந்து பிடித்தோம், அடுத்த நிமிஷம் கண்ணை திறக்க சொல்கிறாரு. அங்கே பார்த்தா மக்கள்லாம் திரளாக நிற்கிறாங்க. நம்ம ஸ்ரீ சைலத்துக்காக வந்திருக்கோம், பாதாள கங்கை அருகே நம்ம வந்து வந்திருக்கோமா, நம்ப முடியலையே, மக்கள் எல்லாரும் கூடியிருக்காங்க, ஸ்ரீ சைலம் வந்துட்டோமா அப்படின்னு அவன் திகைத்து போய் சாமியை பார்க்குறான். சுவாமி சொல்கிறாரு, இதுதான் ஸ்ரீ சைலம், நான் இங்கேயே இருக்கிறேன், நீ போயிட்டு மொட்டை அடித்து கொண்டு முடி காணிக்கையெல்லாம் செலுத்திட்டு குளித்து விட்டு மல்லிகா அர்ஜுனரை போயிட்டு பூஜை செய்து சாமி கும்பிட்டுட்டு வான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. தந்துகன் ஸ்ரீ குரு சொன்னது போல் செய்து சந்தனம் பூ முதலியவையை எடுத்துக்கொண்டு மல்லிகா அர்ஜுனரை தரிசிப்பதற்காக சன்னிதானத்திற்கு செல்லும் பொழுது ஊர்க்காரர்கள் அவனை பார்த்து அவனிடம், நாங்கள் கூப்பிடும் பொழுது வராமல் இப்பொழுது எப்படி வந்தாய் என்று கேட்கிறார்கள். எல்லாரும் கேட்குறாங்க, நாங்கள் கூப்பிடும் போது நீ வரலையே, இப்போ மட்டும் எப்படி வந்தேன்னு கேட்குறாங்க. அதற்கு அவன் சொல்கிறான், இன்று காலையில் தான் நான் வந்து நதி சங்கமத்தில் போயிட்டு குளிச்சுட்டு உண்ணாவிரதம் இருந்து குருக்கிட்ட வந்து போனேன். அவர் கந்தர்வபுரத்தில் இருக்கிற குருக்கிட்ட வந்து போனேன். அப்பொழுது அவர் என்னை நொடி பொழுதில் இங்கே வந்து கொண்டுட்டு கூட்டிகிட்டு வந்துட்டார் என்று சொல்ல, அங்கே இருக்கவங்க நம்ப மாட்றாங்க. எப்படி இது நடக்கும், எப்படி இது சாத்தியம்? ஏன்னா நாங்களாம் ஒரு வாரமாக பயணம் செய்து வந்திருக்கோம். இவன் என்னடானா குளிச்சானா நதி சங்கமத்தில் சுவாமியை போய் பார்த்தானா, சுவாமி இவனை நொடி பொழுதுல இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாராம். இதான் நடக்கிற காரியமா? இவன் வந்து பொய் சொல்கிறான், இவன் நம்ம பின்னாடியே நடந்து வந்திருக்கான், ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவனும் கிளம்பிட்டான், நமக்கு தெரியாமல் நமக்கு பின்னாடி இவனும் நடந்து வந்திருக்கான் அப்படின்னு அங்கே இருக்கவங்களாம் வந்து பேசிக்கிறாங்க. இவன் வந்து பொய் சொல்கிறான் அப்படின்னு. இவன் எதையும் வந்து பெரிதுபடுத்தாமல் இவன் என்ன பண்ணுறான், குரு சொன்ன மாதிரியே மல்லிகா அர்ஜுனர் ஆலயத்துக்கு போயிட்டு ஸ்ரீ சைலத்தில் உள்ள மல்லிகா அர்ஜுனர் ஆலயத்திற்கு பொழு அங்கு சென்ற பொழுது பூஜை செய்வதற்காக போகிறான். அங்கே போய் பார்த்தா அங்கே சிவலிங்கத்திற்கு பதிலாக குருமூர்த்தியே தென்பட்டார். சுவாமி நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்களே அவனுக்கு வந்து காட்சி கொடுக்கிறாரு சிவலிங்கத்திற்கு பதிலாக. அங்கே பக்தர்கள் செய் செய்கிற பூஜைகள் எல்லாம் குருவிற்கே செய்வது போல அவனுக்கு வந்து தென்படுது. அதை பார்த்த தந்துகன், குரு தான் அந்த சங்கரன், குரு தான் அந்த கடவுள், அந்த ஈசன் சங்கரன் என்று எண்ணி மல்லிகார்ஜுனரை பூஜை செய்து மிகவும் சந்தோஷத்துடன் குருவிடம் வந்தான்.
ஸ்ரீ குரு அவனிடம் வந்து கேட்குறாரு, நீ சில நேரம் இங்கே இருந்து உன் உறவினர்களுடன் சேர்ந்து வருகிறாயா, இல்லை என்னுடனே சேர்ந்து நீ வரியான்னு சொல்லி கேட்குறாரு. இவன் போயிட்டான். போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டான். வந்ததுக்கு அப்புறமா குரு வந்து கேட்குறாரு, நீ இங்கேயே இருந்து உன்னோட உறவுக்காரர்களோட சேர்ந்து வரியா, இல்லை என் கூடயே வரியான்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு அவன் சொல்கிறான், தந்துகன் என்ற அந்த நெசவாளன், தேவா, மல்லிகா அர்ஜுனர் சந்நிதியில் நான் ஒரு விந்தையை, ஒரு அதிசயத்தை பார்த்தேன். அங்கே மல்லிகா அர்ஜுனருக்கு பதிலாக நீங்கள் தான் இருந்தீர்கள். பக்தர்கள் செய்யும் பூஜைகளெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொண்டு இருந்தீர்கள். பக்தர்கள் செய்யும் பூஜைகளெல்லாம் நீங்கள் வந்து பெற்றுக்கொண்டு இருந்தீர்கள். பக்கத்தில் இருக்கும் உங்களை தெரிந்து கொள்ளாமல் மூடர்கள் இவ்வளவு தூரம் ஏன் வருகிறார்களோ புரியவில்லை என குருமூர்த்தி என குருமூர்த்தி அவனிடம் சொல்கிறார். ஈசன் உலகமெல்லாம் ஒருவராகவே இருக்கிறார். இவன் வந்து சொல்கிறான், நீங்கள் தான் அங்கே இருந்தீங்க, எல்லாரோட பூஜைகளையும் நீங்கள் வந்து பெற்றுக்கொண்டீங்க, எனக்கு அப்படி தான் தெரிந்தது. இது தெரியாமல் இந்த மூடர்கள் எல்லாம் ஏன் இவ்வளவு தூரம் இவ்வளவு நீண்ட பயணம் செய்து இங்கே வராங்க, இவங்க எல்லாம் அறிவில்லாதவங்கன்னு அவங்க சொல்கிறத கேட்ட நரசிம்ம சரஸ்வதி சுவாமி குருமூர்த்தி அவர்கள் அவனிடம் சொல்கிறார், ஈசன் சிவன் உலகமெல்லாம் ஒருவராக இருக்கிறார். இருந்தாலும் ஆனால் தலத்தின் விசேஷத்தை பொறுத்த கடவுள் வந்து எல்லா இடத்துலையும் ஒருவராக தான் இருக்கிறாரு. அப்படி இருந்தும் கூட தலத்தின் அந்தந்த திவ்ய ஸ்தலத்தின் விசேஷத்தின் காரணமாக ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கும் என்று கூற, அப்படியானால் இந்த தலத்தின் மகிமையை எனக்கு கூறுங்கன்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். சுவாமிகள் வந்து சொல்கிறாரு, ஈசன் வந்து ஒருவன் தான்ப்பா, சிவன் வந்து ஒருவர் தான், அவர் எல்லா இடத்துலையும் ஒருவராக தான் இருக்கார். ஆனாலும் கூட ஒவ்வொரு ஸ்தலத்துலேயும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் அவனுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கிறாரு. குரு, நீங்கள் சொல்கிறது அப்போ உண்மைனா இந்த தலத்தோட மகிமை என்னன்னு எனக்கு வந்து சொல்லி புரிய வைங்க அப்படின்னு அவன் வந்து வேண்டி கேட்டுக்கிறான். அதற்கு மல்லிகார்ஜுனர் அந்த ஸ்ரீ சைல சேத்திரத்தோட மகிமையை பற்றி நாளைக்கு குரு நமக்கு வந்து சொல்லி கொடுக்க போகிறாரு. அதாவது நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சிக்க போகிறோம். ஸ்ரீ சைல ஸ்ரீ சைலம் என்கிற அந்த திவ்ய சேத்திரத்தோட மகிமையை நம்மளோட குருவான நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் தந்துகனுக்கு வந்து நாளைக்கு வந்து சொல்ல போகிறாரு. நம்மளும் அந்த நெசவாளரோட சேர்ந்து அந்த சேத்திர சிவ ஸ்ரீ சைலத்தோட சேத்திர புண்ணியத்தை நம்ம வந்து நாளைக்கு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த மகிமை என்னங்கிறத நம்ம நாளைக்கு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அந்த சேத்திரத்தோட மகிமை என்ன, அங்கே என்னென்ன விசேஷம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அங்கே நடந்த ஒரு சில கதைகளையும் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் நாளைய பதிவில். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.